தமிழகத்துல தற்போது பரபரப்பா ஆண்டோட முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரானது தொடங்கி நடைபெற்றுட்டு இருக்கு. ஆரம்பமே சும்மா அதிர்துல என்பது போலதான் முதல் கூட்டத்தொடரிலேயே தொடர்ந்து மூன்றாவது ஆண்டா இந்த முறையும் மாநில அரசோட உரையை வாசிக்காம சட்டமன்றத்தை விட்டு வெளியேறி இருக்காரு பாஜகவோட கைப்பாவை அப்படின்னு தமிழக அரசியல் கட்சி தலைவர்களாலும் மக்களாலும் வர்ணிக்கப்படக்கூடிய ஆர் என் ரவி. சரி, தமிழகத்தை தான் இந்த நிலை அப்படின்னு எல்லோரும் கொந்தளிச்சிட்டு இருக்கும் போதுதான் பாஜகவை எங்கெல்லாம் எதிர்க்கிறீங்களோ அங்கெல்லாம் ஆளுநர்கள் ஒன்று சேர்ந்து உங்களை எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரி தமிழகத்தை தொடர்ந்து கேரளம் மற்றும் கர்நாடகத்திலையும் ஒன்றிய அரசை விமர்சித்து தயாரிக்கப்பட்ட மாநில அரசோட உரையை வாசிக்க மறுத்து சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியிருக்காங்க அந்தந்த மாநிலங்களோட ஆளுநர்கள். ஆளுநர்கள் ஆண்டோட முதல் கூட்டத்தொடரின் மாநில அரசோட உரையை வாசிக்க வேண்டும் அப்படின்னு சட்டம் இருக்கும் நிலையில ஆளுநர்களோட இந்த செயலுக்கு அனைத்து தரப்புல இருந்தும் எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் எழுந்ததுடன் மாநிலங்களுக்கு ஆளுநர்களே தேவையில்லை என்ற கோரிக்கைகளும் வலுக்க தொடங்கியிருக்கு. ஆளுநர்களின் இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் தான் தொடர்ந்து மூன்றாவது நாளா இன்னைக்கு சட்டமன்றம் கூடுது. இந்நிலையில மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணுல நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அதிகாரப்பூர்வமா தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுதோறும் சராசரியா ஐந்து கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் வேலைவாய்ப்பு பெறுது. அப்படி இருக்க சமீப காலமா தமிழகம் மட்டுமின்றி அனைத்து மாநிலங்களிலும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை விபி ஜி ராம்ஜி என ஒன்றிய அரசு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. இதற்கு அனைத்து மாநிலங்களிலும் எதிர்ப்பு எழுந்தாலும் கூட அதை சற்றும் கண்டுகொள்ளாம மக்களவையில பெயர் மாற்றம் செய்து தீர்மானத்தை நிறைவேற்றியது ஒன்றிய அரசு. அது மட்டுமின்றி நூறு நாள் வேலைங்கிறத நூத்தி இருபத்தி ஐந்து நாளா மாற்றியும் இதற்காக ஒன்றிய அரசு வழங்கி வந்த நூறு சதவீத நிதியில இருந்து இனி அறுபது சதவீதம் மட்டும்தான் வழங்கப்படும், மீதமுள்ள நாற்பது சதவீதத்தை மாநில அரசு தான் வழங்க வேண்டும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. ஆனா இது மாநில அரசின் மீது மேலும் நிதி சுமையை அதிகரிக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம மகாத்மா காந்தி என்ற பெயரை மாற்றக்கூடாதுன்னு மாநில அரசுகள் வலியுறுத்தி வருது. அப்படி இருக்க இன்றைய கூட்டத்தொடர்ல சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படணும், விபிஜி ராம்ஜி திட்டம் குறித்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு முதலமைச்சர் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில இந்த சிறப்பு தீர்மானம் என்ன சொல்ல போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.